ராமாயணம் பேச போகிற இடத்துக்கெல்லாம் அனுமார் வருவார் கேட்பார்னு சொல்லுவாங்க. ஒரு அனுமார் தான் வருவார்னு நினச்சா இங்கே ஏழு எட்டு அனுமார் வந்திருக்கு அப்படின்னு சும்மா ஒரு விளையாட்டாக சொன்னேன். அதில் ஒரு பையன் சொன்னான், கேட்கத்தான் வருவார்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, சொல்கிறதுக்கும் வருவாருன்னா. நான் அவனை சொன்னால் அவன் என்ன சொல்கிறான்? எந்த வார்த்தையை கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வரும். சில நேரங்களில் நம்மளை சில பேர் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே திகைக்கிற மாதிரி வச்சுருவான். ஒருத்தன் என்கிட்ட கேட்குறான், சார் அன்னைக்கு அனுமாரை பற்றி நிறையா பேசுனீங்களே சார். நான் ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம் சார் ரொம்ப நாளாக. சொல்லுடா, என்ன சந்தேகம்? இந்த அனுமார் ஏன் சார் கல்யாணமே பண்ணிக்கல, பிரம்மச்சாரியாக இருந்தார் ஏன்? ஏண்டா அது உனக்கு என்ன அதை பற்றி கவலை இல்லை, நீ ஏதாவது பொண்ணுக்குன்னு வச்சிருக்கியா அவருக்காக? இல்லை சார், அவர் பிரம்மச்சாரியாக இருந்தாருங்கிறாங்களே. ஆமாம், அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரிப்பா, அதனால தான் அவருக்கு எட்டு வகையான ஆற்றல் வந்தது, அட்டமா சித்தியும் அவருக்கு கிடைச்சிது அப்படின்னு நான் பெருமையாக சொல்கிறேன். அவன் சொல்கிறான், அவர் ஏன் சார் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தார்? இவனுக்கு யோசனையே அவர் ஏன் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தார். இப்போ நான் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுங்க? ஏதாவது சொல்லி அவன் சொல்லலைன்னா விட மாட்டான். அப்போ ஒரு அளவும் தெரியாது அவனுக்கு அப்படிமா. இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த இல்லைப்பா, அனுமார் ராமர் லட்சுமணன் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு வந்தார். அழைச்சிக்கிட்டு வந்தால் சுக்ரீவன் இருந்தான். சுக்ரீவன்கிட்ட கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார் ராமரையும் சுக்ரீவனையும். அப்போ சுக்ரீவன் சொன்னான், ஐயா என் பொண்டாட்டிய எங்கள் அண்ணன் தூக்கிட்டு போயிட்டான், நீங்கள் கொஞ்சம் அதை திரும்ப கொண்டாந்து ஒப்படைக்கணும், எனக்கு அந்த உதவியை செய்யுங்கன்னு ராமர்கிட்ட சுக்ரீவன் கேட்டான். ராமர் சொன்னார், என் பொண்டாட்டியை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், அதை நீ உதவணும்னு உன்கிட்ட கேட்கறதுக்காக தான் நான் வந்தேன். இதை அனுமார் கேட்டுக்கிட்டே இருந்தாரா? அப்போது கல்யாணம் பண்ணால் எவனாவது தூக்கிட்டு போயிடுவான் போல. நம்ம அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா, அருணகிரிநாதர் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிடலாம்னு நினச்சி கோபுரத்தில் ஏறி கீழே விழுறார்.
அவரை முருகன் தாங்கிக்கிறார். அப்ப அவர் ஒன்று சொல்றார். யார் சொன்னாங்களாம்? செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அவன் பிறகவும் மாட்டான், சாகவும் மாட்டான். அவன் தான் முருகன். அவன் என்ன பண்ணானா, சும்மா இரு சொல்லற, ஏ சும்மா இரு. இவன் தற்கொலை பண்ணிக்க போறாரு, அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்றான், சும்மா இரு சொல்லற என்றாலுமே என்று சொல்லிட்டான் முருகன். அருணகிரிநாதர் சொல்றார், இந்த மாதிரி முருகன் சொல்லிட்டான், சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லிட்டான். அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனேங்கிற. அவன் என்ன சொன்னான்? சும்மா இருன்னதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியலையேங்கிறான். யாருக்கு? அருணகிரிநாதருக்கே தெரியலையா? நமக்கும் சும்மான்னா என்ன அர்த்தம்னு இன்னும் தெரியல. ஏன்னா சும்மாங்கிறத எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்துகிறோம், சும்மா சும்மா பயன்படுத்துகிறோம். சும்மா இரு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ சும்மா இரு பேசிக்கிட்டே இருக்கிறார் ஒருத்தர், சும்மா இருயா அப்படின்னு என்ன அர்த்தம்? போதும் நீ பேசி கிழிச்சதெல்லாம் உட்கார் அப்படிங்கிற, நிறுத்து அப்படிங்கிற. சும்மா இரு, பேசாத, வேலை செய்யாதே இருங்கிறதுக்கு சொல்கிறோம். அப்புறம் என்னத்துக்கெல்லாம் சொல்கிறோம் பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. அன்னைக்கு இந்த படத்தில் சிவாஜி நடிச்சிருக்காரு பாரு, சும்மா பிச்சு வாங்கிட்டாரியா. அப்போ அந்த சும்மாவுக்கு என்ன அர்த்தம்? சும்மா பிச்சு வாங்கிட்டாரியா அப்படின்னு. இன்னொரு படத்தில் ஒருத்தர் நல்லா, யாரோ ஒருத்தர் நல்லா நடிக்கலை, அது சொல்கிறான் சும்மா கிடக்காம இவெல்லாம் வந்துட்டாயா அப்படிங்கிறான். என்னங்க அப்போ அந்த சும்மாங்கிறதுக்கு என்னதான் அர்த்தம்? இந்த மாதிரி சும்மா சும்மா பேசாத அப்படின்னு என்ன அர்த்தம்? அடிக்கடின்னு அர்த்தம். இப்படி பல்வேறு பொருள்களில் இன்னொன்று இருக்கு தெரியுமா? சும்மா அடிச்சிருக்கான் பாரு, பிரமிப்பு, ஆச்சரியம், அதுக்கு சொல்றான். இப்படி சும்மா இரு சொல்ல அற, சும்மா இருறாணி அப்படின்னு சொல்லி முருகன் சொன்னார். எனக்கு என்ன அர்த்தம்னு தெரியல அப்படின்னு அருணகிரிநாதர் கிடந்து தவிக்கிறார்.
நாம் சில பேர் சொன்னால் என்ன அர்த்தத்தில் சொ நமக்கே சில சமயத்தில் நம்ம இப்போ பேசணுமே அதுக்கு என்ன அர்த்தம்னு நமக்கே தெரியல, என்னமோ பேசிடுறோம். என்னமோ சொன்னேன், ஆனால் அது இப்படி வரும்னு எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிறான். இப்போ ஒரு பையன் என்ன பண்ணுறான், திருவாரூரில் பஸ் ஸ்டாண்டில் நான் பஸ்ஸுக்கு போகிறதுக்காக நிற்கிறேன். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த ஒருத்தன் ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும் ஒரு இளைஞன் சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தான். எனக்கு வருத்தமாக இருந்தது, என்னடா ஒரு சின்ன பையனாகிறான் இந்த மாதிரி சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு நிற்கிறானே அப்படின்ட்டு நான் அந்தாண்ட அவன் கிட்டயே போய், தம்பி ஏப்பா சிகரெட்டு குடிக்கிற அப்படின்னேன். ஆ எனக்கு வேண்டியதாக இருக்க குடிக்கிறேன். ஒரு சிகரெட்டு என்ன விலையா அப்படின்னு. ஒரு சிகரெட்டு என்ன விலைன்னு அவன் அப்போ சொன்னான் ரெண்டு ரூபான்னு. ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட்டு குடிப்பேன்? நான் ஒரு இருபது குடிப்பேன் அப்படின்னு.
இருபது
இருபது தான், அதுக்கு மேலே குடிக்க மாட்டேன். அப்போ நீ ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாயே புகையாக விடுற, நாற்பது ரூபாயே புகையாக விட்டுருக்க, எத்தனை வருஷமா அப்படி விடுற நீ அப்படின்னு. பதினஞ்சு வருஷமாக விடுறேன்னா. நான் ஒரு கணக்கெல்லாம் போட்டு படுபாவி பயலே மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை புகையா விட்டியடா அப்படின்னு கணக்கு போட்டு சொல்கிறேன். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை புகையா விட்டுட்டியடா தெரியுதா உனக்கு அப்படின்னு. இதுக்கு அந்த பையன் என்னங்க செய்யணும்?
வருத்தப்படுறது
வருத்தப்படலாம். ஐயா இந்த மாதிரி நான் நினச்சே பார்க்கல, செஞ்சிட்டேன், இனிமேல் அப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படி ஏதாவது சொல்லணும். அவன் அதெல்லாம் சொல்லலை. அவன் என்கிட்ட கேட்டான், உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுங்கன்னா. எனக்கு அப்போ எண்பது வயசு. எண்பது வயசு ஆகுதுப்பான்னு. ஐயா நீங்கள் சிகரெட்டு குடிப்பீங்களான்னு கேட்டான். இது வரைக்கும் நான் தொட்டது கூட இல்லைன்னு. அப்படின்னா இப்போ உங்கள் கையில் ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபா இருக்கணுமே, இருக்குதான்னு கேட்குறான். சார்
இல்லை.
இப்போ நான் போய் அவன்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. நானே ஐம்பது ரூபா கடன் வாங்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். அவன் கேட்குறான், நீ இவ்வளவு நாள் நீ குடிக்கல இல்லை, நான் தான் குடிச்ச புகையா விட்டேன், நீ ஒன்றும் செய்யல இல்லை, சும்மா தானே இருந்த, அது இப்போ உன்கிட்ட ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா கையில் சேர்ந்துருக்கணும்ல, இருக்கா அப்படின்னா. நான் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ப்ப.
அப்போ தான் நினச்சேன், நம்ம தப்பு, அவங்கிட்ட பணம் பற்றி பேசுனது தானே தப்பு, ரூபாயை புகையா விட்டேடான்னு கேட்டேன். டாக்டர் சொல்கிறது மாதிரி உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டேடான்னு சொல்லியிருந்தா அவனால் பதில் சொல்ல முடியாது. அப்போ தப்பு என் மேலேயே தவிர அவன் மேலே இல்லை. ஒரு பிள்ளை தான் அவன், சின்ன பையன்தான், எனக்கு ஒரு பாடத்தை புகட்டுறான், நல்ல பாடத்தை சொல்லிக் கொடுக்குறான். நாம் வாழ்க்கையில் சில பிள்ளைகள்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கு. நான் வகுப்பில் பாடம் நடத்துகிற போது இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சொல்லுவேன், எல்லாம் நல்லா விவரமாக கேட்பானுங்க. அப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன், கேட்பான். நான் ஒரு நாள் பாடம் நடத்துகிறேன். இந்த தசாவதாரத்தில் அது ஒரு கதை. இரண்யாட்சன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணுறான், பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டான். அப்புறம் திருமால் போய் அதை மீட்டுக்கிட்டு வந்தார்னு தசாவதாரத்தில் அது ஒரு கதைங்க. அதை திருவிக்கா கட்டுரையில் அதை எழுதியிருக்காரு. அதை நான் பாடமாக நடத்துகிறேன். இந்த கதையெல்லாம் சொன்னேன். ஒரு பையன், திருவாரூர் பையன்ல, திருவாரூர் எப்படியாப்பட்ட ஊருன்னு உங்களுக்கு தெரியும். என்ன அது அதில் ஒரு பையன் என்ன பண்ண, பொதுவாக பயல்வ கேள்வி கேட்க மாட்டான். வீட்டில் அப்பா கேள்வி கே இந்த கேள்வியை கேளுடான்னு சொல்லி அனுப்புவார். அதுதான் வந்து இவன் கேட்பான். அவன் என்கிட்ட கேட்குறான், ஏன் சார் ஒரு சந்தேகம் இல்லைன்னா. என்னடா தம்பி கேளு அப்படின்னு. பூமியை பூரா தான் பாயா சுருட்டிவிட்டாருங்கிறீங்கல்ல, ஆமாம், எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு. இந்த துணியை சுருட்டணும்னா கீழே நின்றுக்கிட்டு தானே சுருட்டணும், அதுலேயே நின்றுக்கிட்டு அதை சுருட்ட முடியுமா? இப்போ அவன் பூமியையே சுருட்டி விட்டாங்க இருக்க, எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினான்? இப்போ இதுக்கு பதில் யாராச்சும் சொல்ல முடியுமா? எவராலையும் சொல்ல, இந்த கதையை எதுனாலே சொல்ல முடியாது. அவன் ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக கதையை சொன்னான், நமக்கு அது தெரியல. இப்போ எனக்கு தெரியலன்னு சொல்லலாம். தெரியலன்னு சொன்னால் அந்த பையன் சும்மா இருக்க மாட்டான். இதெல்லாம் தெரியாமல் ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேம்மா? ஆ பார்த்தேன், இவனை மடக்குவோண்டா அப்படின்னுட்டு நேற்று ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியோ? மாட்டிக்குவான்ல நம்பிட்ட. இல்லை சார் அப்படின்னா. பெஞ்சு மேலே ஏடா நாயே. இப்போ நான் நமக்கு வீக்காக போச்சுன்னு இப்போ அவனை நம்ம மகிழ்ச்சி தேடா பெஞ்சு மேலே அப்படின்னு. சார் அவன் பெஞ்சு மேலே ஏறினான் நான் சொன்னதுக்காக, ஆனால் பக்கத்தில் உள்ள பையன்கிட்ட சொல்லிக்கிட்டே ஏறினான். நம்ம தலைவிதியை பற்றியாடா, நம்மளுக்கு பதில் தெரியலன்னாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்குது.
வாத்தியாருக்கு பதில் தெரியலனாலும் பெஞ்சில் நம்ம தான் ஏற வேண்டியதாக இருக்கு சொல்கிறான்.
சொல்லிட்டு ஏறுறான்.
இப்போ இதை விட எனக்கு அடி வேற என்ன வேணும்? இதை விட பெரிய அடி வேற ஏதாவது வேணுமா? யோசனை பண்ணி பாருங்க. பிள்ளைகள் இருக்கிறது இருக்க அது மாதிரி இருக்கான் அவன், வந்து அறிவு கூர்மையோடு இருக்கான். என்னன்னா நாம் நினைக்கிறபடியே போகிற வழியில் போகல அவன். இப்போ நம்ம அவனுக்கு வழிகாட்டினா போதும், ஏதாவது ஒன்று செய், சும்மா இருந்து சோம்பேறிங்கிற பேரை வாங்கிடாதே அப்படின்னு சொன்னான். ஒரு சின்ன கதை இருக்குங்க. நாரதர் சொல்றாரு, இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மழை பெய்யாதுங்கிற, இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மழையே பெய்யாது, பூமியில பெரிய பஞ்சம் வரும் அப்படி இப்படின்னு நாரதர் சொல்றார். புராணப்படி மழை எப்ப பெய்யும்னா, திருமால் சங்கு எடுத்து வச்சு ஊதுவார், பெருமாள் ஊதுவார், சங்க ஊதுனா தான் மழை பெய்யும். இவர் சங்கு ஊதுறதை பன்னெண்டு வருஷத்துக்கு நிறுத்திடுவார், மழை வராது அப்படின்னு இவர் சொல்றார். அவன் ஒன்றும் பயந்துட்டான். பன்னெண்டு வருஷத்துக்கு மழை வராதுன்னா இப்போ நம்ம பாடுபட்டு என்ன பண்ண போகிறோம்? அவன் ஒன்று உழவு தொழில் செய்கிறது கொள்றது எல்லாத்தையும் நிறுத்திட்டான். ஆனால் ஒரே ஒரு ஆள் உழுதுகிட்டே இருக்கிறான். வெயில் எரிக்குது, அந்த வெயில்ல உழுதுகிட்டே இருக்கிறான். இப்போ நாரதர் வர்றாரு. ஏய், மழையே வராதுன்னு சொல்லியாச்சு, அப்புறம் உழுதுகிட்டு இருக்கிறியே ஏன் அப்படின்னா. சார், மழை வருது வரல அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் நான் உழவு தொழிலை மறந்துட்டேன்னா அப்புறம் எனக்கு உழுவுறதுக்கு வராது. நீ மழை பன்னெண்டு வருஷம் கழிச்சு பெய்யுதில்லை, அப்போ நான் உழணும்னா தொடர்ந்து உழுதுகிட்டு இருக்கணும். உழுவுறதே மறந்து போயிடும் அப்புறம் அப்படின்ட்டு அவன் உழுதுகிட்டே இருக்கிறான். நாரதருக்கு பதில் சொல்லாம. இது காதில் உழுவுது பெருமாளுக்கு. அப்போ நம்ம பன்னெண்டு வருஷம் ஊதாமல் இருந்தால் நமக்கு ஊதுறதே மறந்துடுமேடா அப்படின்ட்டு புஷ்ஷுன்னு ஊர்னாலே மழை வந்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கிறான். அவன் உழுத வீணா போகல. அதாவது என்ன சொல்றான், உழைச்சிக்கிட்டு இரு, சும்மா இருக்காத. சும்மா இருப்பதை விட மோசம் வேற எதுவும் இல்லை. வாழாய் இருப்பது மகா பாவம்னு சொன்னான். ஆகையினால இப்படியெல்லாம் இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உழைக்கிற போது அதுக்கு தான் ஒன்று வேடிக்கையாக சொல்கிறது, ஒரு இன்ஸ்பெக்டரு ரொம்ப நல்லா ராமாயணம் தெரிஞ்சு வச்சுருந்தார். ராமாயணம் அவருக்கு நல்லா தெரியும். அவருக்கு தெரியணும்னா எனக்கும் தெரியணும்னு அர்த்தமா? எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாது. அவர் என்ன நினச்சிக்குவார், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். சின்ன பயல்கிட்ட போய் கேட்டால் அவனுக்கு என்னங்க தெரியும்? நான் ஒரு தடவை போனேன் சார், ராமாயணம் பேசுறதுக்காக போகிறேன். ஒரு நாலு பயல் இங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறான், மண்ணை தூக்கி ஒருத்த மேலே ஒருத்தன் ஊட்டி விளையாடுறான். என் மேலேயும் அந்த மண் உழுவுது. என் மேலே போடணுன்னு போடல அவனுவ, அவங்க விளையாடுறானுவோ நம்ம மேலே உழுவுது. அந்தாண்ட பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, யாரும் அதை பற்றி கேட்கல. நம்ம பிள்ளைங்க நல்லா விளையாடட்டுன்ட்டு அவங்க விட்டுட்டு பேசாமல் உட்காந்துருக்காங்க. நான் என்ன பண்ணேன், ராமாயணம் பேச போகிற இடத்துக்கெல்லாம் அனுமார் வருவார் கேட்பார்னு சொல்லுவாங்க. ஒரு அனுமார் தான் வருவார்னு நினச்சா இங்கே ஏழு எட்டு அனுமார் வந்திருக்கு அப்படின்னு சும்மா ஒரு விளையாட்டாக சொன்னேன். அதில் ஒரு பையன் சொன்னான், கேட்கத்தான் வருவார்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, சொல்கிறதுக்கும் வருவாருன்னா. நான் அவனை சொன்னால் அவன் என்ன சொல்கிறான்? எந்த வார்த்தையை கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வரும். சில நேரங்களில் நம்மளை சில பேர் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே திகைக்கிற மாதிரி வச்சுருவான். ஒருத்தன் என்கிட்ட கேட்குறான், சார் அன்னைக்கு அனுமாரை பற்றி நிறையா பேசுனீங்களே சார். நான் ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம் சார் ரொம்ப நாளாக. சொல்லுடா, என்ன சந்தேகம்? இந்த அனுமார் ஏன் சார் கல்யாணமே பண்ணிக்கல, பிரம்மச்சாரியாக இருந்தார் ஏன்? ஏண்டா அது உனக்கு என்ன அதை பற்றி கவலை இல்லை, நீ ஏதாவது பொண்ணுக்குன்னு வச்சிருக்கியா அவருக்காக? இல்லை சார், அவர் பிரம்மச்சாரியாக இருந்தாருங்கிறாங்களே. ஆமாம், அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரிப்பா, அதனால தான் அவருக்கு எட்டு வகையான ஆற்றல் வந்தது, அட்டமா சித்தியும் அவருக்கு கிடைச்சிது அப்படின்னு நான் பெருமையாக சொல்கிறேன். அவன் சொல்கிறான், அவர் ஏன் சார் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தார்? இவனுக்கு யோசனையே அவர் ஏன் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தார். இப்போ நான் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுங்க? ஏதாவது சொல்லி அவன் சொல்லலைன்னா விடமாட்டான். அப்போ ஒரு அளவும் தெரியாது அவனுக்கு அப்படிமா. இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த இல்லைப்பா அனுமார் ராமர் லட்சுமணன் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு வந்தார். அழைச்சிக்கிட்டு வந்தால் சுக்ரீவன் இருந்தான். சுக்ரீவன்கிட்ட கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார்.
ராமரையும் சுக்கிரீவனையும். அப்போ சுக்கிரீவன் சொன்னான், ஐயா என் பொண்டாட்டிய எங்கள் அண்ணன் தூக்கிட்டு போயிட்டான், நீங்கள் கொஞ்சம் அதை திரும்ப கொண்டாந்து ஒப்படைக்கணும், எனக்கு அந்த உதவியை செய்யுங்கன்னு ராமர்கிட்ட சுக்கிரீவன் கேட்டான். ராமர் சொன்னார், என் பொண்டாட்டியை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், அதை நீ உதவணும்னு உன்கிட்ட கேட்கறதுக்காக தான் நான் வந்தேன். இதை அனுமார் கேட்டுக்கிட்டே இருந்தாரா? அப்போது கல்யாணம் பண்ணால் எவனாவது தூக்கிட்டு போயிடுவான் போல இருக்கு. ஆ கல்யாணம் பண்ணால் எவனாவது தூக்கிட்டு போயிடுவான் போல இருக்கு. இதை எதுக்குடா கல்யாணம் பண்ணுவானே, எவனாவது தூக்கிட்டு போவானே, அது இன்னும் ஒருத்தங்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பானேன்ட்டு தான் அனுமார் கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்தார். அதுக்கு அவன் சொன்னான், இந்த மாதிரி இது வரைக்கும் எத்தனையோ பேர்கிட்ட கேட்டேன் சார், ஒருத்தர் கூட சரியான பதில் சொல்ல சார், எனக்கு என்ன விட்டா போறண்டாப்பா அப்படின்ட்டு அவன் இதை இதுதான் சரியான பதில், நான் வேற ஏதாவது சொல்லி ஆகணுமே தப்பிக்கணுமேங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அவன் அப்படி சொல்கிறான்.
அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபா கரிந்து முயூவ விளக்க உரை. போராமைப்படுதலாகிய தவறான நெறியில் துன்பம் ஏற்படுதை அறிந்து போராமை காரணமாக அறமல்லாதவைகளைச் செய்யார் அறிவுடையோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபா கரிந்து முயூவ விளக்க உரை. போராமைப்படுதலாகிய தவறான நெறியில் துன்பம் ஏற்படுதை அறிந்து போராமை காரணமாக அறமல்லாதவைகளைச் செய்யார் அறிவுடையோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபா கரிந்து முயூவ விளக்க உரை. போராமைப்படுதலாகிய தவறான நெறியில் துன்பம் ஏற்படுதை அறிந்து போராமை காரணமாக அறமல்லாதவைகளைச் செய்யார் அறிவுடையோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபா கரிந்து முயூவ விளக்க உரை. போராமைப்படுதலாகிய தவறான நெறியில் துன்பம் ஏற்படுதை அறிந்து போராமை காரணமாக அறமல்லாதவைகளைச் செய்யார் அறிவுடையோர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்யமாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபடமாட்டார்கள். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபா கரிந்து முயூவ விளக்க உரை. பொறாமைப்படுதலாகிய தவறான நெறியில் துன்பம் ஏற்படுதை அறிந்து பொறாமை காரணமாக அறமல்லாதவைகளைச் செய்யார் அறிவுடையோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்யமாட்டார். கலைஞர் விளக்க உரை. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபடமாட்டார்கள்.